Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் தீபா அருளாளன் இருக்காங்க. venkadugu pariharam யாரெல்லாம் பண்ணலாம், என்ன மாதிரியான முறைகள்ல அதை பண்ணணும் திருஷ்டி கழிக்கிறதுக்கு, இந்த மாதிரியான கேள்விகளை தொடர்ந்து அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் எங்களுக்காக ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுல குறிப்பா இன்னைக்கு venkadugu அப்படிங்கிறது ரொம்ப பிரபலமா வந்து பேசப்படுது இல்லையா? ஸோ இந்த venkadugu எதற்காக பயன்படுத்தப்படுது?
ம். அம்மா, venkadugu அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்மறை எண்ணங்களை அப்படியே போக்கக்கூடியது, நேர்மறை ஆற்றல்களை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கு. அந்த மாதிரி பல பொருட்கள் இருக்கு. இப்ப நிறைய கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா ஹோமங்கள்லாம் பாத்தீங்கன்னா venkadugu இல்லாம செய்ய முடியாது. venkadugu, பட்டை, லவங்கம் அதுல நிறைய இருக்கு பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு இன்கிரீடியன்ஸ் இருக்கும், அதுக்கும் மேல இருக்குமா. அந்த மாதிரி கணக்குக்கு ஐம்பத்தி நாலு நூத்தி எட்டு அப்படி போடுவாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா venkadugu பிரதான ஒரு பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலி இந்த venkadugu வந்து பாத்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நேர்மறை ஆற்றல்களை அட்ராக்ட் பண்ணக்கூடியது. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா சண்டி ஹோமம் அப்படின்னு செய்வாங்கம்மா. இந்த சண்டி ஹோமம்ன்றது பல நாட்கள் செய்வாங்க. பெரிய பெரிய கோயில்ல நிறைய செலவாகும், ரொம்ப விசேஷமான ஹோமம். அந்த சண்டி ஹோமத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா மெயின் எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த venkadugu தான் மெயின் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்காங்க, நிறைய போடுவாங்க. இந்த வெண்கடுகை வச்சு நம்ம என்னென்ன மாதிரி பரிகாரங்கள்லாம் செய்யலாம் அப்படின்னா ஏறக்குறைய ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பரிகாரங்கள் செய்யலாம் venkadugu வச்சு. இப்போ ஒரு வியாபார ஸ்தலம் இருக்கு, ஒரு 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 கடை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கடை இருக்கு, இல்லைன்னா ஒரு பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இருக்கு, ஏதோ ஒரு வியாபார ஸ்தலம். ஒரு சிலர் சொல்லுவாங்க பார்த்திருக்கீங்களா, நாங்கள் நல்ல சம்பளம் கொடுக்குறோங்க, நல்லா பார்த்துக்கிறோம், ஆளுங்களெல்லாம் நல்லா பார்த்துக்கிறோம், சாப்பாடு கொடுக்குறோம், எல்லாமே ப்ரொவைட் பண்றோம், ஆனா ஆளுங்க நிற்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அப்படி சொல்றதை நம்ம கேட்டிருப்போம். ஒரு சிலர் வந்து பாருங்க, நாங்கள் நிறைய கடினமான உழைப்பு உழைக்கிறோம், அதாவது எங்க ஸ்தலம் நாங்க வந்து ஒரு ஆள் வந்து பாத்தீங்கன்னா பத்து ஆள் உழைப்பு உழைக்கிறோம், எங்களுக்கு பெருசா லாபம்ன்றது வரமாட்டேங்குது அப்படின்வாங்க. இது ஒரு நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா இந்த மாதிரி விஷயம்லாம். இன்னும் ஒரு சிலர் வந்து பாருங்க, லாபம்லாம் நல்லா வருதுங்க, அந்த லாபம் வந்து பெருசா வந்து ஒரு சுப செலவு அப்படின்றது வரமாட்டேங்குது அப்படிம்பாங்க. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல எல்லா வசதி வாய்ப்பும் இருக்குங்க, நம்ம ஜுவல்ஸ் எல்லாம் வாங்கி வைக்கிறோம்னா அந்த ஜுவல்ஸ் வந்து அடைக்கடைக்கு போயிடுது அப்படிம்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய காரணங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா சொல்லுவாங்க. இந்த மாதிரி காரணங்களுக்குலாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் அந்த வியாபார ஸ்தலத்தை பத்தி பேசிக்கலாம். ஒரு வியாபார ஸ்தலம் இந்த மாதிரி எல்லாம் காம்ப்ளிகேஷன் இருக்கு, பெருசா வியாபாரம் ஓட மாட்டேங்குது, வியாபாரம் நல்லா ஓடுது, காசு வந்து நல்ல ஒரு சுப விரயமா இருக்க மாட்டேங்குது, ஆளுங்க தங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம், நம்ம ஏதோ ஒரு விதத்துல திருஷ்டி இருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒரு ஒரு வியாபாரம் வந்து பாக்குறீங்க நல்லா ஓடுதுனாலே பத்து பேர் பக்கத்துல இருக்கவங்க அக்கம் பக்கத்துல இருக்கவங்க யோசிப்பாங்க இல்லையா, என்ன நல்லா வியாபாரம் ஆகுதே, நல்லா சம்பாதிக்கிறானே அப்படின்ற ஒரு அம்மா அவங்க வந்து கஷ்டமா பார்க்கணுன்னே இல்லைம்மா, சாதாரணமா பார்த்தா கூட அது திருஷ்டியா நிற்கும். கண் திருஷ்டிக்கு வந்து நம்ம பார்வை அது திருஷ்டினே இல்லைம்மா. நான் இப்போ உங்களை பார்க்குறேன், உங்களை நீங்க அழகா ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்க, நான் அதை பார்க்குறேன் அப்படின்னா கூட உங்களுக்கு அது ஒரு பாதிப்பு இருக்கு. நான் தப்பா நினைச்சு பார்க்கல, இந்த பிள்ளை அழகா ட்ரெஸ் பண்ணியிருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு நான் ஒரு இன்டென்ஷன்ல பாக்குறேன்னா கூட அது எனக்கு வந்து ஒரு நெகட்டிவ் இம்பேக்டை, ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்போசிட்டான ஒரு நெகட்டிவான அதிர்வலைகளை நம்மளுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா வியாபார ஸ்தலத்தில் அந்த மாதிரி ஆளுங்க நிற்காம இருக்கிறது, வியாபாரம் ஆகாமல் இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி மக்கள் வியாபார ஸ்தலத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னாமா, நம்ம விளக்கு ஏற்றுறோம் இல்லைங்களா? விளக்கு வந்து இது அகல் விளக்கு தான் ஏற்றணும். விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா அகல் விளக்குல நெல்லெண்ணெய் போட்டுக்கலாம், சாதா திரி போட்டுக்கலாம், நூல் திரி, வெள்ளை கலர் திரி போட்டுட்டு ஒரு ரெண்டு கப்பு வச்சுக்கணுமா. ரெண்டு கப்பில் venkadugu கொட்டி வச்சிடணும். கொட்டி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அகல் விளக்கு வச்சு ஏற்றணும். இது ஏற்றுறது வந்து பார்த்தீங்கன்னா வியாபார ஸ்தலத்தினோட வாசல்ல ஏற்றலாம். இல்லைன்னா நாலு பேர் பார்க்குற இடம், பார்வை பதிகிற இடத்துல, இப்போ கேஷ் பெரிய டேபிள் இருக்குன்னா அங்கே கூட ரெண்டு ஏற்றி வைக்கலாம், ரெண்டு கார்னரில் ஏற்றி வைக்கும்போது ஒன்றும் இல்லைம்மா, இதை ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் தொடர்ந்து செஞ்சாங்க அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா, அந்த வியாபார ஸ்தலத்தில் மாற்றம் வரும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இத்தனை காரணங்கள், அத்தனை காரணங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது இருக்கும். ஆளுங்க நிற்பாங்க, நல்லா வியாபாரம் ஆகும், நிறைய பொருட்கள் விரயமாகாது, பொருள் வந்து சேதமடையாது, இப்படி நிறைய விஷயம் நடக்குமா. இது வந்து பார்த்தீங்கன்னா வியாபார ஸ்தலத்தில். இப்போ அதே முதல்ல நான் ஸ்டார்ட் பண்ணும்போதே சொன்னேன், தங்கம்லாம் நிற்க மாட்டேங்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு. இப்போ வீட்டில் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம ஃபேமிலி என்னவோ ரொம்ப நல்லாவே இருப்போம், நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம், நம்ம சந்தோஷமா இருப்போம். வெளியில வந்து நாலு பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சும்மா இப்போ ஹஸ்பண்ட் இருக்காங்க, ஏதோ ஒரு திங்ஸுக்கு ரெண்டு கவர் வாங்கிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க என்ன எப்போ பாரு மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா எடுத்துட்டு போவாங்க. அந்த ஒரு பார்வை அப்படின்றது இருக்கும். நம்ம நல்லா நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போவோம், என்ன எப்போ பாரு ட்ரெஸ் போட்டுட்டே இருக்காங்க. நம்ம எத்தனை நாளைக்கு ஒரு முறை ஒரு ட்ரெஸ்ஸை மாத்துறோம், ஒரு ட்ரெஸ்ஸை ரிப்பீட் பண்றோம்னு அவங்க கவனிப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி. ஸோ நம்ம வீடு வாசல் எவ்வளோ கஷ்டப்பட்டு அதுக்கு பின்னாடி நம்மளோட எவ்வளோ உழைப்பு இருக்குது அப்படின்னாலுமா அதுக்கு பின்னாடி இருக்க உழைப்பு மக்களுக்கு தெரியவே தெரியாது. ஏன் இன்ஃபேக்ட் வந்து சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வசதியாகவே இருப்பாங்க, பட் இருந்தாலும் நம்ம மட்டும்தான் நல்லா இருக்கணும், உங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்ற நெ நினைக்கிற எண்ணமும் இங்கே வந்து இம்பேக்ட் ஏற்படுத்துமா, பாதிப்பு ஏற்படுத்தும். அந்த மாதிரி எண்ணம் இல்லை, சும்மா பார்க்குறாங்க, என்ன எடுத்துகிட்டு போகிறாங்க, என்ன வராங்க போகிறாங்க, என்ன போகிறாங்க வராங்க, எடுத்துகிட்டு போகிறாங்க கொண்டு வராங்க அப்படின்ற மாதிரி வீட்டில் செய்கிற சமையலனோட வாசனை கூட அவங்களுக்கு வந்து ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தும். இதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் என்ன ஆகும்னாமா, நல்ல ஒரு சம்பாதிக்கிற ஒரு ஹஸ்பண்டாகவே இருப்பாங்க, அந்யோன்யமான ஹஸ்பண்ட் ஒய்ஃபாகவே இருப்பாங்க. அவங்களுக்குள்ள காரணமே தெரியாது, இன்னும் தெரியாத ஒரு மனசுக்குள்ள குதர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ சின்னது எதாவது செஞ்சேன்னா கூட எனக்கு ஒரு கோவம் வர ஆரம்பிச்சிடும். ஒண்ணுமே இல்லை, நீ என்னன்னா நல்ல ரிலேஷன்ஷிப்ல தான் இருந்தோம், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்குள்ள நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்தாலும் ஒரு இனம் புரியாத ஒரு பிரச்சனை ஒன்று உருவாகி அவங்களுக்குள்ள குதர்க்கம், அவங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்ப்ளெக்ஸ், அவங்களுக்குள்ள ஒரு சண்டை, ஒரு ஈகோ எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் வருது அப்படின்னாலும் இந்த பரிகாரம் செய்யலாமா? நிறைய பரிகாரம் சொல்றேன், அதை சொல்றேன். அதே மாதிரி பிள்ளைங்க நல்லாவே இருந்துச்சுங்க, திடீர்னு என்னன்னே தெரியலைங்க, பயங்கரமா சண்டை போட ஆரம்பிக்குதுங்க, வீட்டில் எதிர்த்து பேச ஆரம்பிக்குதுங்க, கேரக்டர்ல நிறைய டீவியேஷன் இருக்கு அப்படின்னாலும் அதுக்கு கண் திருஷ்டி ஓம்பல்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு காரணம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பிரிவினை ஏற்படுறதுனால அது கண் திருஷ்டி ஓம்பல் ஒரு காரணம்.
நிறைய விஷயம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நம்ம நிறைய நிறைய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு காமிக்கவே கூடாது அப்படிம்பாங்க. நம்ம வீட்டுக்குள்ள கூப்பிட்டு யாரையும் காமிக்க கூடாது, நம்மளோட வசதி வாய்ப்பை காமிச்சு கூடாது. இந்த மாதிரி பிள்ளைங்க வந்து திடீர்னு சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குதுங்க, அடமண்டா இருக்குங்க, ஆஹ் அதாவது வீட்டில் சுத்தமா அடங்க மாட்டேங்குதுங்க அப்படின்னாலும், நல்லா சாப்பிட்டுட்டே இருந்தவங்க திடீர்னு சாப்பாடே இறங்க மாட்டேங்குது அப்படின்றது, உடல்நிலை குறைவு, எப்ப பாரு உடல்நிலை குறைவு வந்து இருந்துட்டே இருக்கு அப்படின்னாலும் இந்த பரிகாரங்கள் நம்ம செய்யலாமா? அது என்ன அப்படின்னா வந்து நம்ம வாரான, அதாவது எப்படி நம்ம அமாவாசை சுத்தி போடுறதுக்கு பெஸ்ட்டுமா, அதை விட்டா ஞாயிற்றுக்கிழமை. இப்போ எல்லாரும் ஒர்க் பண்றாங்க, ஸோ ஞாயிற்றுக்கிழமை பெஸ்ட்டாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை தோறும் என்ன பண்ணணும், எந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள கான்ஃப்ளிக்ட்ஸோ அவங்க ரெண்டு பேரையும் கிழக்கு பார்த்த மாதிரி உட்கார வச்சிடணும். உட்கார வச்சுட்டு ஒரு கைப்பிடி venkadugu, வீட்டில் யாராவது பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்க செய்யலாம், இல்லை யாரோ ஒருத்தவங்க வெளியாளுங்களை கூப்பிட்டு செய்ய சொல்ல முடியாது. ஹஸ்பண்டை உட்கார வச்சு ஒய்ஃப் செஞ்சிடலாம், ஒய்ஃபை உட்கார வச்சு ஹஸ்பண்ட் செய்யலாம். வீட்டில் நிறைய பேர் இருக்காங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் யார் எப்போ பாரு அடிச்சுக்கிறாங்களோ பிரச்சனைக்குள்ளே இருக்காங்களோ அவங்கள வந்து நல்லா இப்படி மூணு முறை இப்படி மூணு முறை சுற்றிட்டு அதை கொண்டு போயிட்டு வெளியே போடணும். வெளியே போடுறதுன்றது சாதா போடுறது இல்லாம விசிறி போடுறது. அது எப்படி கடுகு வந்து தெறிக்குதோ அந்த மாதிரி கண் திருஷ்டி திரு தெரிச்சு போயிடும் அப்படிம்பாங்க. இந்த மெத்தடாலஜி ஒன்று இருக்குமா. இன்னொன்று இதே மாதிரி சுற்றி போட்டுட்டு நம்ம நெருப்பு ஏற்றிடுறது, கொட்டாங்குச்சை வந்து இது பண்ணிட்டு அதில் போடணும், படப்பட படப்படன்னு வெடிக்கும், திருஷ்டி போயிடுச்சு அப்படிம்பாங்க. இது உண்மைதானா அப்படின்னா உண்மைதான். அது வந்து என்னன்னா திருஷ்டியை கழிக்கக்கூடிய கெப்பாசிட்டி அதுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதிரி சுற்றி போடுற மெத்தடாலஜி இருக்குமா. இன்னொரு மெத்தடாலஜி என்ன அப்படின்னா, நம்ம வீட்லேயே நெ அதிர்வலைகள் வந்து எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை அதிர்வலைகள் ஜாஸ்தி இருக்கு, நெகட்டிவிட்டி இருக்கு, இந்த பிரேத ஆத்மாக்கள் மாதிரி ஏதாவது இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்னாலும் இந்த venkadugu யூஸ் பண்ணலாம். எப்படின்னா கொஞ்சம் venkadugu இப்போ டெய்லியே நம்ம ஒரு சில வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி முழுகிற கஸ்டம்ஸ் இருக்கு. ஒரு சில வீட்டில் வாரத்தில் ஒரு நாள், ஒரு சில வீட்டில் முழுகவே மாட்டாங்க. ஸோ அதை நம்ம வந்து இதில் கணக்கு வைக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள், வாரத்தில் ரெண்டு நாள் முழுகிறவங்க என்ன பண்ணணும்னா வீடு ஃபுல்லும் கொஞ்சம் கல் உப்பு போட்டு மெழுகிடணுமா. மெழுகிட்டு ஒவ்வொரு கதவுனோட அந்த எட்ஜ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு கற்பூரம் பொடி பண்ணி போட்டுடணும். கொஞ்சம் venkadugu அங்கங்கே அங்கங்கே ஒவ்வொரு கதவு இடுக்குலையும் போடணும். இப்போ நான் எங்கள் வீட்டில் அப்படி போடுவேன். டெய்லி முழுகிற கஷ்டம் எங்களுக்கு. ஸோ நான் அப்படி முழு போடுவேன். போட்டுட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் அப்படியே விட்டுடணும் அந்த venkadugu. இன்னைக்கு காலையில போடுற, நாளைக்கு காலையில, இப்போ ரெண்டு நேரம் யாரும் பெருக்கிறது இல்லை இல்லைங்களா, நாளைக்கு காலையில பெருக்கும்போது மொத்தத்தையும் வாரி அதை எடுத்து போய் நெருப்புல போட்டுடணும். இப்படி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னாமா வீடு ஃபுல்லும் இருக்க நெகட்டிவிட்டின்றது போயிடும். நம்ம அது வந்து வெறும் திருஷ்டி மட்டும் இங்கே இல்லைம்மா, கண் திருஷ்டி, ஓம்பல், ஒரு தீய சக்தி ஏதாவது வீட்டுக்குள்ள இருக்கு அப்படின்னாலும் போயிடும். இப்போ இன்னொன்று இந்த இதுலேயும் வந்து தீய சக்தி போகும். ரொம்ப பெரிய சக்தியா இல்லை குட்டி சக்தியா இருந்தால் போயிடும். ரொம்ப ரொம்ப பெரிய சக்தின்னா கஷ்டம். அது வந்து வேற வேற பரிகாரங்கள் இருக்கு. இப்போ வீட்டில் பிரேத ஆத்மாக்கள் இருக்கு அப்படின்னாமா, வீட்டில் வந்து செய்வினை இருக்கு, நெகட்டிவிட்டி இருக்கு, அது நம்மள ரொம்ப அல்லல் படுத்துது, நம்ம அதனால ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னா சாம்பிராணி புகை காமிக்கிறது. சாம்பிராணி புகை பிளெயினாக காமிக்கிறத விடமா இந்த ஜவ்வாது குங்குலியும் இந்த பேய் விரட்டி தழை அப்படிம்பாங்க, அது இந்த நாயுருவினோட அந்த அரிசி, இதை போட்டு கூட venkadugu போட்டு வீடு ஃபுல்லும் சாம்பிராணி காமிச்சிட்டு வரணும். கொஞ்சம் கொஞ்சம் போட்டு போட்டு ஒரு ஒரு ரூமாக காமிக்கணும். காமிக்கும் போது என்னன்னாமா அந்த கெட்ட சக்தி ஏதாவது இருக்கு, பிரேத ஆத்மாக்கள் ஏதாவது இருக்கு, இந்த மோகினி பிசாசு அதெல்லாம் சொல்றாங்க பார்த்தீங்களா, பிரேதம், இதெல்லாம் வந்து வெளியே ஓடி போயிடும், அதால இருக்க முடியாது.
ம், ம், ம்.
ஓகேங்களா? காமிக்கும் போது பிளெயினாக காமிக்கக்கூடாது, மணி அடிச்சு காமிக்கணும், அப்போ அது ஓடி போயிடும். சரிங்களா? இது ஒன்று பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இந்த ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பாரு தலைவலி இருந்துகிட்டே இருக்கும், எப்போ பாரு தலைவலி இருந்துட்டு இருக்கும். நான் அவங்க எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் கூட எடுத்து பார்த்துருப்பாங்க, எல்லாம் ரிப்போர்ட் நார்மலாக இருக்கும். அப்போ டாக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா refer to a psychiatric wing அப்படின்னு எழுதுவாங்க. மனோநில மனோ தத்துவ டாக்டர் போய் பாருங்க அப்படின்னு எழுதிடுவாங்க. ஆனால் இவங்க தலைவலியினால பயங்கரமாக கஷ்டப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்க பர்சனாலிட்டிஸ்க்கு என்ன பண்ணலாம்னா, ஒரு துணி அதில் venkadugu போட்டு ஒரு மூட்டை மாதிரி பண்ணிட்டு அந்த மூட்டையை வந்து இப்படி சமமாக தட்டிடணும். தலைக்கடியில் ப வச்சு படுத்து தூங்கணும். பத்து நாள் தொடர்ந்து தலைக்கடியில் வச்சு படுத்து தூங்கி பதினோராவது நாள் வந்து நெருப்பில் போட்டு அதை வந்து இது பண்ணிடணும். சாம்பிராணி புகையில போட்டு வெடிக்க விட்டுடணும். வெடிக்க விடும்போது பார்த்தீங்கன்னா அந்த தலைவலி குறையிறது அவங்களே நோட்டீஸ் பண்ணுவாங்கம்மா.
எப்படி மேம் அது?
அது வந்து என்னன்னா நெகட்டிவிட்டினால வரும். நெகட்டிவிட்டினால பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜின்னு ஜின்னாத்து நம்ம பிரேத ஆத்மாக்கள் எல்லாமே எப்போ நம்மளை ஆட்கொள்ளும் அப்படின்னாமா நம்ம மனசு சரியில்லைன்னும் போது தான். நம்ம ரொம்ப ஸ்டபர்னாக இருக்கும், நல்ல வந்து எனர்ஜியாக இருக்கும் அப்படின்னும் போது அவங்களால நம்மளை ஆட்கொள்ளவே முடியாது. எப்போ நம்ம வந்து மனசு கஷ்டத்துல இருக்கோ, துக்கத்துல இருக்கோ, ஆங்ஸைட்டில இருக்கோமோ, ஒரு நிறைய வந்து இந்த கேது தசை கேது புத்தியில நடக்குமா.
ம், ம்.
பொதுவாக இந்த கேது தசை கேது புத்தி கேது சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து பாதி பைத்தியமா இருப்பாங்க, எதுவுமே பிடிக்காது, ஃப்ரஸ்ட்ரேஷன், எக்ஸ்ட்ரீம் ஃப்ரஸ்ட்ரேஷன் இருப்பாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெகட்டிவ் ஃபோர்ஸ்லாம் வந்து நம்மளை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி நெகட்டிவிட்டி ஏதாவது இருக்குது, தீராத தலைவலினா இந்த மாதிரி பண்ணும்போது செட்டில் ஆகுமா. எத்தனையோ கிளைண்ட்ஸ் நாங்கள் பார்த்துருக்கோம். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து பாருங்க, எப்போ பாரு ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆவாங்க, பார்த்துருக்கீங்களா? எப்போ பாரு காயிலா போயிடுவாங்க, சீக்கு கோழி சீக்கு கோழின்னு எல்லாம் கமெண்ட் பண்ற அளவுக்கு மாசம் ஒரு முறை ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ வரும், ஹாஸ்பிட்டல் போயிடுவாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த venkadugu சுத்தி தூக்கி வீசாட்டி போடணும், அப்படியே தூக்கி எறியணும். அந்த முக் இல்லைன்னா முக்கோட்டு சந்தியில எடுத்து போய் போடணும். முக்கோட்டு மூணு இடம் கூடுற இது இருக்கு பார்த்தீங்களா, மூணு சந்து, அந்த முக்கோட்டு இடம் முக்கோட்டு சந்தின்வாங்க, அங்கே போய் வந்து சாம்பிராணியில போட்டுடணும், இல்லைன்னா அங்கே போய் கொட்டாங்குச்சியில போட்டுடணும், இல்லைன்னா அந்த இடத்துல தூக்கி எறியணும்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு முறை அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் போகும்போது செஞ்சுட்டு போனாங்கன்னாம்மா அடுத்தவங்க ஹாஸ்பிட்டலே போக மாட்டாங்க.
ஓகே. பொதுவா இந்த திருஷ்டி கழிக்கிறது, அந்த எலுமிச்சம்பழம் போடுறது, இது எல்லாமே வந்து இந்த மூணு முக்குல போடணும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுக்கான காரணம் என்ன?
ஆமா ஆமா அம்மா, அது என்னன்னாம்மா அந்த மூணு சந்து ஜாயிண்ட் ஆகிற இடம், அதாவது முக்கோட்டு சந்து அப்படிம்பாங்க. அந்த முக்கோட்டு சந்து அப்படிங்கிறது வந்து நெகட்டிவிட்டியை நிறைய அட்ராக்ட் பண்ணக்கூடிய இடம்மா. நெகட்டிவிட்டியை நிறைய அட்ராக்ட் பண்ண முடியும் கூட இடம் கூடிய இடம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு கூட அந்த முக்கோட்டு சந்துக்கு நேராக பார்த்த மாதிரி இருக்கக்கூடாதும்பாங்க. தெருனோட தெருக்கு நேராக இருக்கக்கூடாதும்பாங்க, தெருக்குத்து அப்படிம்பாங்க. ஏன்னாம்மா நிறைய பேரோட பார்வை அங்கே வர்றது, அது ஒரு ரீசனு. இன்னொன்று அந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா பேட் வைப்ஸ் நிறைய அக்யூமுலேட் ஆகும், அங்கே வந்து உட்காரும். அதனால அந்த இடத்துல போடுறது. கழிக்கிறதுக்கும் அதுதான் இடம், பிரச்சனை வர்றதுக்கும் அதுதான் இடம்.
ம், ம், ம். ஓகே. ஸோ இன்னைக்கு venkadugu pariharam என்ன மாதிரி செய்யணும், என்ன மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் அது ஒரு தீர்வா இருக்கும், இந்த மாதிரி கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி.
நன்றி.